அன்பார்ந்த முருக பக்தர்கள் வணக்கம். இமயமலையில் பாண்டவ கோழின்ற இடத்துல கிட்டத்தட்ட இமயமலை சுற்றுவாரப்பால் இதுதான் உயரமான இடம் அப்படின்னு சொல்லி சொன்ன இடத்துல நம்ம முருகரோட வேல் இருக்கிற காணொலி முன்னாடி பார்த்துருப்பீங்க. அதில் இன்னும் விரிவாக நிறைய விஷயங்களை வந்து சொல்ல தவற விட்டுட்டேன். அதனால் திரும்ப சேகரித்து நான் சொல்கிறேன். என்னென்னா, இந்த வேல் இங்கே எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாவதார பாபாஜி முருகப்பெருமானோட அவதாரமாக பார்க்குறாங்க கலியுகத்தில். அப்போ கடலூரில் ராமையா அப்படின்றவருக்கு தான் ஞா பாபாஜி பா மகாவதார பாபாஜி உபதேசம் பண்ணி ஞானம் கொடுத்து அவருக்கு அந்த சிலையை அங்கே உருவாக்கி அங்கே கோயில் வருது பரங்கிப்பேட்டையில் அவர் பிறந்தாருன்னு சொல்லி அவர் மூலயமா தான் இங்கே இந்த வழிபாடு வந்திருக்கு. இவர் ராமையா ஐயா மகாவதார் பாபாஜி. இந்த சிலையில் ஒரு பெரிய சிறப்பு என்னென்னா, இது வரைக்கும் நம்ம மகாவதார் பாபாஜி முத்திரை வந்து இப்படி தான் பார்த்துருப்போம். எல்லா இடத்துலையுமே ரஜினி சார் முதற்கொண்டு இப்படி தான் கொடுத்துருப்பார். ஆனால் இந்த சிலையில் இருக்கிற பாபாஜி முத்திரை வந்து அபரிவிதமான ஒரு சக்தி வாய்ந்த முத்திரை. அது வெளியில் தெரியும் தெரியாது. அது இந்த சிலையில் இங்கே வந்ததுக்கப்புறம் கேட்டு நான் அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த முத்திரை வந்து இப்படி கொடுத்துருக்காரு, ஒரு விரலை உயர்த்தி. நான் அது ஃபோட்டோ எடுத்து பதிவு பண்ணுறேன் பாருங்கள். பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து பாபாஜியோட தங்கை மாத்தாச்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த வேல் இங்கே அந்த கடலூர்லேருந்து இங்கே கொண்டு வந்து வர வைக்கப்பட்டதுன்றாங்க. இதற்கு பின்னாடி இருக்கிற படங்களில் இவர் தான் ராமையா. பாபாஜி வெளி உலகத்துக்கு தெரியுது முக்கியமான ஒரு காரணமாக இருந்தவர் ஐயா. அதுக்கப்புறம் மகாவதார் பாபாஜி, லகரி மகரிஷி எல்லாரோட சிலையும் இருக்குது. ஸோ இதுதான் இந்த இடத்தோட இமயமலையிலே உயரமான ஒரு முக்கியமான இடத்துல மகாவதார பாபாஜியும் அவருக்கு பக்கத்தில் வேலும் பாண்டவகுலின்ற இடத்துல இருக்கிறதுக்கு உண்டான வரலாறு. அடுத்த காணொலி இன்னும் அற்புதம் அதிசயத்தை பற்றி சொல்கிறேன். எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி.